வணக்கம் மாணவர்களே, இன்று ஆறாம் வகுப்பு கணித பகுதியில் பருவம் ஒன்று பாடம் நான்கு வடிவியலில் அமைந்த பயிற்சி நான்கு புள்ளி நான்கு, அதாவது பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள். அதாவது இந்த பாடம் முழுமையும் நாம் கற்றுக்கொண்ட கருத்துக்களை நன்கு அறிந்து அதனை சோதிக்கும் வண்ணம் இந்த பல்வகை திறனறி வினாக்களும் மேலும் மேற்சிந்தனை கணக்குகளும் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான விடையை இந்த காணொளியில் காண இருக்கிறோம். முதலாவதாக தடித்து வரையப்பட்ட கோடுகளை இணை, வெட்டு அல்லது செங்குத்து கோடுகள் என வகைப்படுத்தி எழுதுக. முதல்ல பார்த்தோம்னா ஒரு வீடு படம் கொடுத்துருக்காங்க. அதில் டார்க்காக போல்டாக எழுதியிருக்கிறாங்க. கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சாதான் தடித்து வரையப்பட்ட கோடுகள். ஏபி மற்றும் சிடி இந்த இரண்டு கோடுகளும் இணை கோடுகள். ஏபி சிடி. அடுத்தபடியாக ஒரு தீப்பெட்டியின் படம் கொடுத்துருக்காங்க. அதில் இணை கோடுகளும் இருக்கிறது, செங்குத்து கோடுகள். அந்த பாக்ஸ் போல் போட்டிருக்கிறதுல செங்குத்து கோடுகள், அதாவது பி யு வி டி அந்த நான்கு எழுத்துக்கள் இருக்கக்கூடியது செங்குத்து கோடுகளாக அமைகிறது. அடுத்தபடியாக பி கியூ you are ஆகிய இரண்டும் இணைகோடுகளாக அமைகிறது. அடுத்து ஒரு கத்தரிக்கோலின் படம். கத்தரிக்கோலில் இரண்டு கோடுகள் வரையப்பட்டுள்ளது. ஒன்று ஓபி, மற்றொன்று எம்என். இந்த இரண்டு கோடுகளும் வெட்டும் கோடுகளுக்கு உதாரணமாக வரையப்பட்டுள்ளது. ஆகவே விடை வெட்டும் கோடுகள். அடுத்தது வினாயன் இரண்டு, கீழே கொடுக்கப்பட்ட படத்தில் இணைகோடுகள் மற்றும் வெட்டும் கோடுகளை காண்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இணைகோடுகளுக்கு பெயர்களை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். முதல்ல பாருங்கள், ஏபி, ஏபிக்கு இணையாக ஏபிக்கு இணை டிசி, அந்த ரெண்டு இடையில பதினொன்று போல் ரெண்டு கோடு போட்டிருக்கு, அதுக்கு பேர் இணை அப்படின்னு படிக்கணும். ஏபி இணை டிசி. அடுத்தபடியாக அதே ஏபிக்கு இணையாக இன்னொரு கோடு இருக்குது. அந்த டாட் லைனில் பார்த்தீங்கன்னா இஎஃப் அப்படின்னு ஒரு கோடு வரைஞ்சிருக்காங்க, அதுவும் இணையாக இருக்கிறது. அடுத்தது ஏடி என்ற கோடு பிசிக்கு இணையாக வரையப்பட்டுள்ளது. அதே ஏடி கோடு அதன் மேற்புறத்தில் உள்ள இஹெச் என்பதற்கு இணையாகவும் வரையப்பட்டுள்ளது. அடுத்து மூன்றாவது டிசி இணை ஹெச்ஜி. அடுத்தது நான்காவது ஏடி இணை இஹெச். ஐந்தாவது ஏஇ இணை டிஹெச். ஆறாவது டிஹெச் இணை சிஜி. ஏபி இணை இஎஃப்.
பிஎஃப் இணை சிஜி இது எல்லாமே கோட்டு துண்டுகள் என்று படிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக வெட்டும் கோடுகள். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கோடுகள் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் சந்தித்து கொள்ளும் முனை வெட்டும் புள்ளி. அக்கோடுகளை வெட்டும் கோடுகள் எனவும் அழைக்கிறோம். முதலாவதாக ஏ என்ற முனையில் பாருங்க, ஏபி, ஏடி, ஏஇ அந்த மூன்று கோடுகளும் கோட்டு துண்டுகளும் ஏ என்ற புள்ளியில் சந்திக்கின்றன. அடுத்து டி என்ற புள்ளி எடுத்திருக்காங்க, டிஏ, டிஹெச், டிசி. அடுத்து சி என்ற புள்ளி எடுத்திருக்காங்க, சிபி, சிடி, சிஜி. அடுத்தபடியாக ஹெச் என்ற புள்ளி எடுத்திருக்காங்க, HE, HD, HG. அடுத்தபடியாக இ என்ற புள்ளி எடுத்திருக்காங்க. இதில் இரண்டு மட்டுமே வரைஞ்சிருக்காங்க, அந்த டாட் லைனில் வரைஞ்சிருக்கிறத விட்டுறலாம். இஏ, இஹெச் என்ற கோட்டு துண்டுகள் வெட்டி கொள்கின்றன. இவ்வாறு வெட்டி கொள்ளும் கோடுகள் வெட்டும் கோடுகள் எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக வினாயன் மூன்று. படத்தில் உள்ள பின்வரும் கோணங்களுக்கு பெயரிடுக. கோணம் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது எண் குறியிடப்பட்ட கோணத்திற்கு மேற்புறமும் கீழ்ப்புறமும் உள்ள கதிர்களை இணைத்து எழுத வேண்டும். அதாவது இரண்டு வகைகள் எழுதலாம், சிபிடி அல்லது மேலிருந்து எழுதினாக டிபிசி. அடுத்தது கோண எண் இரண்டு இபிடி, மேலிருந்து எழுதும் பொழுது இபிடி, கீழிருந்து எழுதும் பொழுது டிபிஇ. அடுத்து வினாயன் மூன்று, மேலிருந்து எழுதும் பொழுது ஏபிஇ, கீழ் திசையிலிருந்து எழுதும்போது இபிஏ. அடுத்து வினாயன் நான்குல பாருங்க, கோணம் ஒன்று கூட்டல் கோணம் இரண்டு, இதுக்கு ரெண்டையும் சேர்த்து எழுத போகிறோம். அப்போ இரண்டாவது கோணம் மேலேருந்து எழுதும்போது என்ன வரும் அப்படின்னா இபிசி. அடுத்து இன்னொன்று சிபிஇ, இரண்டு வழிகளில் எழுதலாம். அடுத்தது கோண எண் இரண்டு கூட்டல் கோண எண் மூன்று, இரண்டையும் மூன்றையும் சேர்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய கோணம் ஏபிடி டிபிஏ. அடுத்தது வினாயன் ஆறு, கோணம் ஒன்று கூட்டல் கோணம் இரண்டு கூட்டல் கோணம் மூன்று, மூன்று கோணத்தையும் கூட்டும் பொழுது முழு கோணமும் கிடைக்கிறது. கோணம் ஏபிசி கோணம் சிபிஏ என இரண்டு வழிமுறைகளில் இந்த கணக்குக்கான விடையை எழுதலாம். அடுத்தது கணக்கு எண் நான்கு, கோணமானியை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட படத்தில் கோணங்களை அளக்க அவற்றை குறுங்கோணம், விரிகோணம், செங்கோணம் அல்லது நேர்கோணம் என வகைப்படுத்துக. இதை கோணமானியை பயன்படுத்தி அளக்க சொல்கிறாங்க. நம்ம முதல் படத்தை பார்க்கும் பொழுதே அது செங்கோணம் என்ற செங்குத்து ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைகிறது. ஆகவே அது தொண்ணூறு டிகிரியில் இருக்க வாய்ப்புள்ளது. செங்கோணம். இரண்டாவது படத்தை பாருங்கள், படம் குறுகிய நிலையில் இருப்பதால் அது குறுங்கோணம். பாகைமணியை வைத்து புத்தகத்தில் அளந்து மாணவ மாணவியர் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது மூன்றாவது கணக்கு, கோடு நேராக இருப்பதால் அது நேர்கோடு நூற்றி எண்பது டிகிரி. அடுத்தது நான்காவது வினா, படம் விரிவடைந்த நிலையில் இருப்பதால் அது விரிகோணம். இதையும் பாகைமானியை பயன்படுத்தி கோணத்தின் மதிப்பை அளந்து எழுதப்பட வேண்டும். அடுத்தது வினாயன் ஐந்து, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படங்களிலிருந்து நிரப்பு கோணங்கள் மற்றும் நிரப்பு கோணங்கள் அல்லாத கோண சோடிகளை வகைப்படுத்துக. நிரப்பு கோணம் என்பது ஏற்கனவே உள்ள பயிற்சிகள் நாம் படித்திருக்கிறோம். இரண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரியாக அமையும் பொழுது அது நிரப்பு கோண சோடிகள் என்று அழைக்கிறோம். தொண்ணூறு டிகிரியாக அமையவில்லை எனில் அது நிரப்பு கோண சோடிகள் அல்லாதவை என்றும் அழைக்கிறோம். முதலாவது கணக்கு நாற்பத்தைந்து கூட்டல் நாற்பத்தி ஐந்து கூடுதல் தொண்ணூறு டிகிரி. ஆகவே அந்த இரண்டு கோணங்களும் நிரப்பு கோணங்கள் ஆகும். அடுத்தது இரண்டாவது கணக்கு இருபத்தைந்து கூட்டல் இருபத்தைந்து ஐம்பது டிகிரி. இது தொண்ணூறு என்ற விதியை நிறைவு செய்யவில்லை. ஆகவே இது நிரப்பு கோணங்கள் அல்ல. அடுத்தது மூன்றாவது வினா எழுபத்தைந்து கூட்டல் நூற்று ஐந்து கூடுதல் நூற்று எண்பது. இதுவும் தொண்ணூறை விட அதிகமாக இருப்பதால் இது நிரப்பு கோணங்கள் அல்ல. வினாயன் நான்கு, முப்பத்தி எட்டு டிகிரி கூட்டல் ஐம்பத்தி இரண்டு டிகிரி கூடுதல் தொண்ணூறு டிகிரி. ஆகவே இவை நிரப்பு கோண ஜோடிகள் ஆகும். அடுத்தபடியாக வினாயன் ஆறு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படங்களிலிருந்து மிகை நிரப்பு கோணம் மற்றும் மிகை நிரப்பு கோணங்கள் அல்லாத கோண ஜோடிகளை வகைப்படுத்துக. இதற்கு முன்னது பார்த்து நிரப்பு கோணம். நிரப்பு கோணம்னா கூடுதல் தொண்ணூறு வர வேண்டும். மிகை நிரப்பு கோணங்கள் என்றால் கூடுதல் நூற்று எண்பது வர வேண்டும். இந்த கணக்கில் பார்த்தோம்னா முதல் கணக்கு முப்பது கூட்டல் நூற்று இருபது நூற்று ஐம்பது டிகிரி. ஆகவே மிகை நிரப்பு கோணம் அல்ல. இரண்டாவது வினா எண்பத்தைந்து கூட்டல் தொண்ணூற்று ஐந்து கூட்டும் பொழுது நூற்று எண்பது டிகிரி. ஆகவே இரண்டாவது கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள கோண ஜோடிகள் மிகை நிரப்பு கோணங்கள் ஆகும். அடுத்தது மூன்றாவது கணக்கு நூற்று இருபது கூட்டல் நூற்று பத்து இருநூற்று முப்பது. ஆகவே மிகை நிரப்பு கோண ஜோடிகள் அல்ல. அடுத்தது வினாயன் நான்கு, முப் நூற்று ஐம்பது கூட்டல் முப்பது நூற்று எண்பது டிகிரி. ஆகவே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு கோணங்களும் மிகை நிரப்பு கோண ஜோடிகள் ஆகும். அடுத்தது வினாயன் ஏழு, படத்திலிருந்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. படத்திலிருந்து கீழ்கண்ட கோணங்களின் பெயர்களை எடுத்து எழுத சொல்கிறாங்க. முதலாவதாக நிரப்பு கோண ஜோடிகளுக்கு பெயரிடுக. நிரப்பு கோணம் என்பது தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்தக்கூடியது. எது எது அப்படின்னு பார்த்தோம்னா எஃப் ஏ இ மற்றும் இஏடி இந்த இரண்டு கோணங்களும் சேர்த்து தொண்ணூறு டிகிரி உருவாக்குகிறது. எஃப்ஏஇ மற்றும் இஏடி. அப்படியே பெயரிடுதல் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எஃப் கீழேருந்து ஆரம்பிக்குது, உச்சி புள்ளி ஏவுக்கு போய் இக்கு போகிறோம். அடுத்து இயில் ஸ்டார்ட் பண்ணி ஏவுக்கு வந்து டிக்கு போகிறோம். அடுத்து ரோமன் லெட்டர் ரெண்டு, மிகை நிரப்பு கோண ஜோடிகளுக்கு பெயரிடுக. இதில் மிகை நிரப்பு கோணங்கள் அப்படிங்கும்போது நூற்றி எண்பது, எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரைட் லைன் வருதோ அது எல்லாமே நூற்றி எண்பது. அதனுடைய தொடர்புடைய கோணங்களை வகைப்படுத்தும் பொழுது ஆறு வகையாக நாம் எழுத முடியும். முதலாவதாக எஃப் ஏ டி, அடுத்தது டிஏசி, அதாவது இந்த பக்கம் ஒரு தொண்ணூறு, அந்த பக்கம் ஒரு தொண்ணூறு, இது ஒரு மிகை நிரப்பு கோண ஜோடி. அடுத்து பி என்ற புள்ளியில் ஆரம்பிக்கிறோம், பிஏசி. அடுத்தது சிஏஇ,
டிஏபி டிஏஇ.
அடுத்தது எஃப்ஏபி எஃப்ஏஇ, அடுத்தது எஃப்ஏபி பிஏசி.
ரோமன் லெட்டர் ஆறு.
எஃப்ஏஇ இஏசி என ஆறு வகைகளில் மிக நிரப்பு கோண ஜோடிகளை எழுத முடியும். வினாயன் எட்டு, மேற்சிந்தனை கணக்குகள். பின்வரும் கோடுகளை உள்ளடக்கிய பொருட்களை சிந்தித்து எழுதுக. இணைகோடுகள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்று எடுத்துக்காட்டுகள் கேட்டிருக்காங்க. நான் எழுதின எடுத்துக்காட்டை போல் நீங்களும் சிந்தித்து வேற ஏதாவது கூட கண்டுபிடிச்சி எழுதலாம். மேசையின் கால்கள். ஒரு மேசை இருக்குது அப்படின்னா அதனுடைய கால்கள் இரண்டும் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கும். மேலும் அக்கால்கள் தரையுடன் தொண்ணூறு டிகிரி ஏற்படுத்தும் வகையிலும் இருக்கும். செங்குத்து கோடுகளுக்கும் அதை எழுதலாம். அடுத்தது இரண்டு, புத்தகத்தின் விளிம்புகள். புத்தகத்தின் இரண்டு முனை விளிம்புகளும் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கும். அடுத்தது தொடர்வண்டியின் தண்டவாளம், ரயில்வே ட்ராக். அடுத்து செங்குத்து கோடுகள். ஜன்னல்களின் சட்டங்கள். ஜன்னல் இருக்கக்கூடிய சட்டங்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வெட்டி கொள்ளும். ஜன்னல்கள் எழுதலாம், கதவுகளின் கார்னர் எழுதலாம், எல்லாமே எழுதலாம். அடுத்து புத்தகத்தின் அடுத்தடுத்த பக்கங்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தான முனையில் வெட்டி கொள்ளும். அடுத்து மேசையின் கால் மற்றும் தரையுடன் ஏற்படுத்தும் கோணம் தொண்ணூறு டிகிரி. அடுத்தபடியாக வெட்டும் கோடுகள், கத்தரிக்கோல். வெட்டும் கோடுகள் ஏற்கனவே படிச்சிருக்கோம், கத்தரிக்கோல். அடுத்தது ஜன்னலின் குறுக்கு கம்பி மற்றும் சட்டங்கள். ஜன்னலுடைய கம்பி, அதுக்கு குறுக்க வரக்கூடிய கம்பி இரண்டும் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும் வகையில் அமையும். அடுத்தது ஏணியின் குறுக்கு மற்றும் நெடிய சட்டங்கள். ஒரு ஏணி இருக்குது அப்படின்னா ஒரு குறுக்க ஒரு ஏணியில் கால் வைப்பதற்காக அமைக்கப்பட்ட அமைப்பைத்தான் நம்ம நீளமான ஒரு பலகையை வெட்டும் வகையில் அது அமைந்திருக்கும். ஆகவே அதுவும் வெட்டும் கோடுகளுக்கு உதாரணமாக கூற முடியும்.
அடுத்து வினா எண் ஒன்பது, எந்த கோணம் அதன் நிரப்பு கோணத்தின் இருமடங்கிற்கு சமமாக இருக்கும்? இப்போ முப்பது அப்படின்னு எடுத்தோம்னா அதை ரெண்டால பெருக்குன்னா அறுபது, கூட்டும் பொழுது தொண்ணூறு நிரப்பு கோண ஜோடிகளுக்கு உதாரணமாக அமையும். அடுத்தது எந்த கோணம் அதன் மிகை நிரப்பு கோணத்தின் மூன்றில் இரு மடங்கிற்கு சமமாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு அதில் மூன்றில் இரண்டு அப்படின்னா எழுபத்தி ரெண்டு சமம் மூன்றில் இரண்டு பெருக்கல் நூற்றெட்டு. இதை சுருக்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு என்ற இருபுறங்களிலும் விடையமைவதை காண முடியும். அடுத்தபடியாக பதினோராவது வினா, இரண்டு கோணங்கள் மிகை நிரப்பு கோணங்களாகவும் அதில் ஒரு கோணம் மற்றொரு கோணத்தை விட இருபது டிகிரி அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எண்பது எண்பதோட இருபதை கூட்டினா நூறு. ஆக மொத்தம் சரியான விடை எண்பது டிகிரி கமா நூறு டிகிரி. அடுத்தது வினாயன் பனிரெண்டு, இரண்டு நிரப்பு கோணங்கள் ஏழு இஸ்டு இரண்டு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அக்கோணங்களை காண்க. முதல்ல ஏழு இஸ்டு இரண்டுங்கிறது ஏழு கூட்டல் இரண்டு ஒன்பது பங்குகளாக எடுத்துக்கொள்கிறோம். நிரப்பு கோணம் கொடுத்துருக்கோம்னா தொண்ணூறு. அப்போ தொண்ணூறை ஒன்பதால் வகுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பங்கு ஒரு பங்கு பத்து டிகிரி. அப்போ ஏழு பெருக்கல் பத்து எழுபது, இரண்டு பெருக்கல் பத்து இருபது. ஆக விடை எழுபது டிகிரி மற்றும் இருபது டிகிரி. அடுத்து பதிமூணாவது கணக்கு, இரண்டு மிகைநிரப்பு கோணங்கள் ஐந்து இஸ்டு நான்கு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அக்கோணங்களை காண்க. ஐந்து இஸ்டு ஒன் நான்கு அப்படிங்கும்போது ஒன்பது பங்குகளாக கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். மிகைநிரப்பு கோணம் நூற்று எண்பது, ஒரு பங்கு சமம் நூற்றி எண்பதை ஒன்பதால் வகுக்கும் பொழுது ஒரு பங்கு என்பது இருபது டிகிரியை குறிக்கிறது. ஆக ஐந்து பங்கு என்பது ஐந்து பெருக்கல் இருபது நூறு டிகிரி, நாலு பெருக்கல் இருபது டிகிரி எண்பது டிகிரி. ஆகவே சரியான விடை நூறு டிகிரி கமா எண்பது டிகிரி. இத்துடன் பயிற்சி நான்கு புள்ளி நான்கு மேற்சிந்தனை கணக்குகள் மற்றும் பல்வகை திறனறி கணக்குகள் முடிவடைகின்றன. இதனை மாணவர்கள் தவறாமல் தங்களுடைய பாடப்புத்தகத்தில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.